Cinefield.com. Entertainment is what we do. What we do. What. Tamil சினிமாவில் தரமான கலைஞர்களை உருவாக்கிய வாத்தியார்கள். குட்டு வாங்கினாலும் மோதிர கையால் வாங்க வேண்டும் என்பார்கள். அதுபோல் தமிழ் சினிமாவில் ரஜினி, கமல் போன்றோர் உச்சத்தில் இருக்கிறார்கள் என்றால் அதற்கு முக்கிய காரணம் இவர்களை உருவாக்கிய வாத்தியார்கள் தான் ஒரு காரணம். அவர்களை பற்றிய தொகுப்பு இதோ. கே. பாலச்சந்தர். இந்திய சினிமாவை வியந்து பார்க்கும் நடிகர்கள் ரஜினி, கமல். இவர்களை தன் படங்களின் மூலம் செதுக்கிய ஆசான் KV அவர்கள். இவர் மண்ணுலகை விட்டு மறைந்தாலும் அவர் உருவாக்கிய ரஜினி, கமல், பிரகாஷ்ராஜ், விவேக், சரண், சமுத்திரக்கனி, வசந்த் போன்ற எண்ணற்ற கலைஞர்கள் அவர் புகழை தொடர்ந்து நிலைநாட்டி வருகின்றனர். பாரதி ராஜா. இன்று தமிழக இளைஞர்கள் தலையில் தூக்கி வைத்து கொண்டாடிய பல கதாநாயகிகளை தமிழ் சினிமாவிற்கு அளித்தவர் இவர்தான். ராதா, ராதிகா, ரேவதி, பிரியாமணி வரை பல நடிகைகளை இவர்தான் அறிமுகப்படுத்தினார். ஏன் இன்று தென்னிந்திய சினிமாவை கலக்கும் காஜல் அகர்வால் கூட இவரின் பொம்மலாட்டம் படத்தில்தான் அறிமுகமானார். பாலு மகேந்திரா. பாலு மகேந்திரா பட்டறை மாணவர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். நடிகர்கள், நடிகைகளை தாண்டி தமிழ் சினிமாவை தாங்கி பிடிக்கும் பல தரமான இயக்குநர்களை இவர் பட்டறையில் கூர்த்தீட்டப்பட்டவர்கள்தான். பாலா, வெற்றிமாறன், ராம் என கூறிக்கொண்டே போகலாம். இவர்கள் மூவரும் தேசிய விருது பெற்ற கலைஞர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மணிரத்னம். தமிழக பெண்களுக்கு மிகவும் ஃபேவரேட் இந்த இயக்குனர். ஏனெனில் அரவிந்த் சாமி, மாதவன் என இரண்டு கனவு நாயகன்களை அறிமுகப்படுத்தியவர். இதில் மாதவன் பாலிவுட் வரை சென்று புகழ் பெற்றாலும் அரவிந்த் சாமியால் சினிமாவில் நிலைக்க முடியவில்லை. இதனால் மணிரத்னம் கணக்கு தப்பானதோ என்று நினைக்கும் தருணத்தில் தனி ஒருவனாக வந்து கலக்கிவிட்டார். இது மட்டுமன்றி தமிழனின் பெருமை உலக அளவில் நிலைநாட்டிய ரகுமானை சினிமாவில் அறிமுகப்படுத்தியது இவர்தான். சந்திரசேகர். தமிழ் சினிமாவின் பாக்ஸ் ஆபீஸ் கிங்குகளை உருவாக்கியவர் இவர். இன்று தமிழகமே கொண்டாடும் இளைய தளபதி விஜயின் தந்தை. ஆரம்பத்தில் விஜயை எத்தனை பேர் கிண்டல் செய்தாலும் தன் மகனை கொஞ்சம் கொஞ்சமாக தயார் செய்து இன்று வசூல் சக்கரவர்த்தியாக அமர்த்தியுள்ளார். அதேபோல் பாலிவுட்டை அசந்து பார்க்கும் இயக்குனர் சங்கர். இவரின் குரு யார் தெரியுமா? விஜயின் தந்தை சந்திரசேகர் தான்.
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
Cinefield.com. Entertainment is what we do. What we do. What.